Today Kumbakonam.
Darasuram பகுதியில் ரேஷன் கடை திறப்பு எம் எல் ஏ தொடங்கி வைத்தார். kumbakonam மாநகரம் தாராசுரம் மண்டலம் மூன்று பொன்னியம்மன் கோவில் தெருவில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் பதினாறு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலைக்கடை கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க. அன்பழகன் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் சரவணன், துணை மேயர் மாநகர செயலாளர் சூப்பர் தமிழழகன், மாநகராட்சி ஆணையர் காந்திராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜே சுதாகர், மண்டல குழு தலைவர் ரா. அசோக்குமார் மற்றும் பகுதி செயலாளர்கள், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பின்னாடி பின்னாடி
அரிசி பை எங்க இருக்க?